உள்ளப்பாடி நான் உழைப்பேன்.
ரோஸ் கலர் பொண்ணு ஆடவே வரல.
ராசாத்தி, உன் பேர் தான் சாமி பெருந்தீனி சாமி.
எப்படி அடியாடியா பெருந்தீனியா?
ரோஸ் கலர்
என் பேர் எவ்வளவு அழகான பேரு, பெருந்தெய்வ யானை.
ஆமா,
சாமி, உங்க வீட்டுக்காரர் பேரு துரியோதன மாசு ரச சாமி.
ஐயா மகாராஜாடி.
ஆ சாமி, துரியோதன மகாராஜா சாமி.
ஆ அப்படி சொல்றீ. இவ குறைச்சி இவ ஏண்டி இந்த உலகத்தையே ஆளக்கூடியவர் அவரு.
உலக
உலக அறிஞ்ச விஷயம்,
அப்ப இந்த உலக ரகசியம்.
உலக அறிஞர்
ஆமா, உலக அறிஞ்ச விஷயம் இது என்னன்னு தெரியாது, பூரா விஷயமும் தெரிஞ்சது.
உலகமே தெரியும். எங்க வீட்டுக்காரரு துரியோதனா அந்த உலகமே அறிஞ்ச விஷயம். அறிஞ்ச விஷயம். சாமியா, உனக்கு பங்காளி நூறு பேர்கள் ஏழு மாதிரி உனக்கு பங்காளி நூறு பேர்கள் ஏழு மாதிரி அந்த பாட்டு பிள்ளை அந்த பாண்டு மக்கள் உண்டு.
என்னடி?
சாமி, உனக்கு பங்காளி நூறு பேர் சாமி. ஆ சாமி, பாண்டு மக்களையும் ராஜாக்களுக்காக சாமியா.
ஏண்டி என்னமோ தெரியாத சொன்னா பரவாயில்ல, இது எல்லாம் உலக அறிஞ்ச விஷயம் தான்.
ஆமா, உலகத்துல தெரிஞ்சுதா?
எங்க பங்காளி நூறு பேர் இருக்கிறாங்க, ஐவராஜாக்கள் இருக்கிறாங்க, அது எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிற?
சாமி, அந்த பங்கும் பங்காளிக்குள்ள அந்த பகை வந்து உங்களுக்கு பகை வந்து சாமி, பங்கு பங்காளிக்குள்ள பகை போச்சு சாமி. அந்த பாண்டவரை கொல்ல வேண்டும் என்று அவர் வருகின்ற வழிதானே வருகின்ற வழிதானே சாமி, நடக்கிற வழியில விஷம் உள்ள கலந்து வச்சுங்க சாமி.
சரி.
நடக்கிற வழியில நச்சு முள்ள ஆட்டி வச்சுங்க சாமி.
யாரு?
இதெல்லாம் உண்மையா பொய்யா சாமி?
ஏண்டி ஒரு நடக்கிற வழின்னா முள்ளு கிள்ளு கிடக்கத்தான் செய்யும்.
ஆமா ஆமா, அதான் இல்லம்மா, இவங்க மட்டுமா போனாங்க?
அது மாதிரி இருக்கும்போது போனாங்க உலகத்து பக்கம் போல.
இல்ல உலகத்து மக்கள் போனாங்க.
இப்ப இந்த பாத ரோடு இருக்குது, எத்தனை பேர் நடக்கிறாங்க, அது மாதிரி ஒரு கல்லு முள்ளு கிடக்க வேண்டியதுதான்.
இதெல்லாம் இல்ல. அதான் வாங்க, இதெல்லாம் இதெல்லாம் போய் போய்
இதெல்லாம் ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு
என்னடா அது? என்ன பையா, சாமி, நான் முதல்ல
ஒண்ணும் தெரியலையே.
என்ன மச்சான், என்னாச்சு?
சொன்ன சாமியா சாமி கட்டுக்கணும்.
என்ன பொத்துன்னு வந்து அடிக்குதே?
அது கொட்டி சாமி, நூலு நீ வழியா வருது.
சாமி சாமி
என்னடா நூல்ல வழியா வருது?
ஆமாம்மா, சத்தியமா எங்கெங்கயோ பார்க்க முடியாது.
பாப்போம். இடத்த மாத்தி போட்டாடி. திரும்பி பாரு, கீபோர்டு.
ஏய் ஏ பையா, அம்மால இடம் மாத்தி போட்டேன்.
ஓ,
ஆமாண்டா, இடம் மாத்தி போட்டு அடி.
அங்க எங்க போட்டு போறா?
ஏய் கிட்டண்டா இப்படி போடுறா, இப்படி போடுறா சாணம்.
இப்படி போட்டா எனக்கு தெரியுற மாதிரி.
ராசாத்தி உண்மைன்னா உண்மைன்னு சொல்லிடு சாமி, இல்லடா என் சாமி டென்னு கட்டணும் சாமி.
குரத்தி நான் உண்மைன்னா உண்மை கரெக்டா சொல்லிவிடுவேன். நான் அப்படி போய்
உக்கார் சாமி, உக்கார் சாமி.
இது கூட சாமி வேலையாடா இருக்குமா?
உக்கார் சாமி. யாரா சாமி நீங்க குளிக்கின்ற ஜலத்தாரீங்க
ஏய்,
குளிக்கின்ற ஜலத்தாரீங்க குளிக்கின்ற சாமியா குளிக்கின்ற ஜலத்திலே கூர்வு சீராட்டி வைத்தீர்கள். பகவானுடைய அருளை கண்டு அதிலே ஈயெல்லாம் போய் உட்கார, ஓஹோ இது ஏதோ நட்டிருக்காங்கன்னு நினைச்சுக்கிட்டு பாண்டவர்கள் அதிலும் தப்பி பிழைத்தார்கள்.
சரி அடி குரத்தி, ஒரு குளிக்கின்ற குளம்னாக்கா
சொந்தம்
குளம்னா பொது குளம்னா பொது, அவங்க மட்டுமா குடிச்சிருப்பாங்க?
ஒரு தண்ணி மழை பெய்யுது, ஒரு பொதுவு ஊர் மக்கள் பூரா பேரும் குளிக்கும்.
ஆ இதெல்லாம் இருக்கா?
அவங்க மட்டுமா குளிக்கிறாங்க? அதுல முள்ளுக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கும், அதுல இவனு போய் குளிச்சிருப்பாங்க, அது முள்ளு படுது.
அதெல்லாம் போய்ங்க.
நாங்கெல்லாம் சத்தியமா வைக்க மாட்டோம்.
அப்படியாட்ட ஆள் நாங்க கிடையாது.
அதான் அருமையா போய்
சாமி
என்னடா அது? என்னடா பையா
அம்மா அம்மா இடத்த மாத்தி போடுங்க.
காணாம
என்னவா இருக்கும்?
இந்த இடத்த குறைச்சி சாமி பார்த்துக்கிச்சு.
ஆமா, அந்த இடம் அங்க வந்து பாக்குதான்னு பாக்குறியா?
அந்த இடத்த மாத்தி போட்டு இடத்த மாத்தி போட்டாடி.
ஒரு தடவை ஒரு வாட்டி வேகமா அது
நல்லா கல்லு வச்சு அடிங்கடா.
சாத்தி அது மட்டும் செய்யவில்லை.
சரி
நீங்கள் உண்ணுகின்ற சாதம் உண்ணுகின்ற சாதம் தண்ணில் கேள்வி அந்த உண்ணுகின்ற சாதத்திலே விஷத்தை கலந்து வைத்தீர்கள். இந்த விஷமானது சோறானது இருக்கின்றதே என்று இதை அறிந்த பாண்டவராய் ஐவராஜாக்களிலே பீமஜேர மகாராஜர் மட்டும் அறிந்து இது விஷத்தாத மன்னனுக்கு அண்ணன் தம்பிகளுக்கு கொடுக்க கூடாது என்று அவர் என்ன செய்தார் தெரியுமா?
சரி, என்னது?
அந்த வீமசேன மகாராசர் ஒண்டியாவே அதை வாரி சாப்பிட்டார்.
வாரி வாரி சாப்பிட்டாங்க.
ஐயா வாரி உண்ட போது வீமன் மதிமயக்கம் சாமி பீமசேன மகாராஜா ஒண்டியா வாரி தென்ன சோத்த சாமி மயக்கம் இந்த பொத்துன்னு செத்தே புட்டாரு சாமி.
ஆமா
இதை பார்த்த பாண்டவராகிய மீது இருந்த நாள் பேரும் என்ன செய்வது, தம்பிக்கு இப்படி ஆகிவிட்டதே என்று அந்த ஆயர் என்ற மாயவாரை ராசாட்டி
ஆமா என்று
புரத்தி
பகவானாகிய நாராயணமூர்த்தி நினைக்க அவர் ஓடி வந்து வீமனை பார்த்து சில மந்திர உபதேசங்கள் எல்லாம் செய்தார்.
செய்தார்.
இவர் மந்திர உபதேசம் செய்த உடனே அந்த செத்திருந்த வீமன் திடீரென்று எழுந்தார். அந்த செத்திருந்த வீமனுமே
அப்ப சாவலையா வந்தாலும்
சாத்தி பீமசானம் எழுந்ததும் அளந்து உன் புருஷன் கொழுந்தனா எல்லாரும் ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க சாமி.
இரு, அது பயிரா இரு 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 இந்த குறைச்சி சொல்றாள் எதை சொன்னோம் அதை ஏத்துக்கலாம்.
இது உண்மையா பொய்யா சாமி?
அது எங்க வீட்டுக்காரரு அந்த ஐவராஜாவுக்கு போய் ரசத்தை கலைப்பாங்களா?
அதெல்லாம்
நாங்க சத்தியமா அதான் கிடையாது. இவன் சொல்றது
ஆ சாமி, அதுக்குதான் சாமி உண்மையை உண்மைன்னு சொல்லணும் சாமி.
நான் உண்மையை தானே சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம்
உண்மையே சொல்ற சாமி.
ஆமா.
என்னடா பையன் இது?
ஓ வாத்தி சாமி இங்க பாத்துச்சு.
என்னடா அது?
அம்மாட எப்பயும் போட்ட இடத்துல அங்க போட்டு
ஐயா போடு எப்பயும் போட்ட இடமா? ஆமா. என்னடா பையன் எப்பயும் போட்ட இடம்? இப்ப அந்த போடு உட்காரு.
அம்மா பழைய இடம் பழைய இடம் பழைய இடம்.
சாத்தி, அது மட்டும் செய்ய முடியாமல் இன்னும் உன் புருஷனாகிய துரியோதனன் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன செஞ்சாரு?
அது அரக்கு மாளிகை கட்டு அரக்கு மாளிகை அந்த ஐவர்களை கொல்ல பாத்தி சொன்னேன். அரக்கு மாளிகை ஏற்படுத்தி மெழுகு குங்கல்யம் கற்பூரம் கற்பூரம் என்று சொல்லும்படியான நெருப்புக்கு உகந்த பொருள்களை சேர்த்து அரக்கு மாளிகையானது கட்டி அதிலே பாண்டவராகிய ஐவராஜாக்களை குடிபுக செய்து பாண்டவராகிய ஐவராஜாக்கள் அதிலும் தப்பி பிழைத்தார்கள்.
ஆமா. கட்டி செய்து
இது உண்மையா பொய்யா சாமி?
சாவலா
அது சாவலையா? இரு, நீ சொல்றது எல்லாம் ஏத்துக்கிட்டாலும் சரி, இது போய் அரக்கு மாளிகை கட்டி அந்த ஐவராஜாக்களை உள்ள விட்டு நாங்க பத்து அது மாதிரி எங்க வீட்டுக்காரரு அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நீ சொல்றது பூரா பொய். என்னடா பையன் இது பொத்து பொத்து அடிச்சுக்கிட்டே இருக்குது?
நான் குறைச்சி சாமிமா
அதான்
மேல வந்து கல்லு
நீதான் உள்ளத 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 சொல்லணும்,
சாமி, பொய்ய மாத்தி உண்மைன்னு சொல்லக்கூடாது.
சொல்லணும்.
பொய்னா பொய்ன்னு சொல்லணும்.
ஏன்னா மேல இருந்து கல்லு கிடக்குறதே கிடையாது.
அதான் நூலடி வழியா வரும். அது வரத்து தெரியாது, போறது தெரியாது.
நூறு வயல நூறு வேலையில மேல அப்படியே போகும்.
சாத்தி, அது மட்டும் இல்லை செய்யவில்லை, இன்னும் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் என்று என்னென்ன செய்தீர்கள் தெரியுமா?
புறத்தி என்னது சொல்லு?
சூது மார்க்கங்கள் எல்லாம் செய்து அதோ இந்திரபிரஸ்தமானது ஏற்படுத்தி அதிலே குடிமுக செய்து அதையும் பிடுங்க வேண்டும் என்று பாண்டவராய் ஐவராஜாக்களை கொண்டு வந்து அதோ பத்தினியாகிய அம்மனாகிய பாஞ்சாலியை அந்த அரணங்கை கொண்டு வந்து
என்னது? ஏற்படுத்தி செய்து கொண்டு வந்து புறத்தி
பாண்டவராகிய ஐவராஜாக்களை வஞ்சகமாக மகனாகிய ரத்தனபாலகருக்கு பூநூல் கல்யாணம் என்று பாண்டவரை வரவழைத்து நீங்கள் என்ன செய்தீர்கள் தெரியுமா?
என்று
அவர் சூது பகடையாரே சூது பகடையாடினார்.
என்ன செஞ்சோம்
நீயே மாத்தி பண்ற.
ராஜ்யம் பண்டு பதார்த்தம் நொக்கம் ரோசனை உப்போடு சக்தி வரும் ஒரு முதலாக துரைத்து அபகரித்து சூதிலே தோத்தவன் சொந்தமானவள் என்று அந்த அரணங்கை கொண்டு வந்து
என்று
அபிமானம் செய்த பத்திரியாகிய பாஞ்சாலி அம்மனை அழைத்து வந்து சந்திரகாந்தி நாடுகிற ஐம்பத்தைந்து தேசராஜர்கள் முன்னிலையிலே அறுபதாம் படியிலே ஜெயகுந்தி நாடுகிலே அனுப்பி உன் கொழுந்தனாராகிய துர்சாதனை விட்டு வஸ்திர பங்கு செஞ்சீங்க.
அடுத்து வந்து
உண்மையா பைய சன்னிய?
அப்படி இரு. ஏண்டா ஒரு ஆம்பளை அவ்வளவு பேர் சபையில ஒரு பொம்பளை கொண்டாந்து ஒரு ஆம்பளை பட்டுச்சு விரும்புவாங்களா? வஸ்திரம் பண்ணுவாங்களா? அது சீலைய தொடுவாங்களா?
தொடுவாங்க ஆ
இது தம்பி இது பூரா பொய்யா இருக்கு. இவன் சொல்றது எனக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு நம்பிக்கை இல்ல.
நாளைக்கு
அது மட்டும் இல்லாமல் அப்படி செய்த உடனே என்ன செய்தீர்கள் தெரியுமா?
என்னது?
ஐயா பனிரெண்டு ஒரு வருஷம் பனிரெண்டு ஒரு வருஷம் ஏ பாண்டவர்களே, பனிரெண்டு வரம் ஓராண்டு அஜாதவாசம் துடைத்து வந்தால் நாடு தருவேன், இல்லை என்றால் நாடு தர முடியாது என்று உன் கணவராகிய துரியோதனன் சொல்ல போகும் பொழுது பாண்டவராகிய ஐவராஜாக்களும் ஆளுக்கு ஒரு சபதம் எடுத்து விட்டு சென்றார்கள்.
ஆமா, எங்க வீட்டுக்காரரு எப்படி
அப்பொழுது அந்த அம்மனாகிய பத்தினி அம்மன் என்ன செய்தது தெரியுமா?
என்ன செஞ்சது?
ஐயா பாரதவை தகவல் தெரித்த ஐயா பாரதவை தகவல் தெரித்த நாளை ராசாத்தி பாண்டவராகிய யுவராஜாக்களும் ஆளுக்கு ஒரு சபதம் எடுத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அம்மனாகிய பாஞ்சாலி யார் ஓடி வந்து அடிய சண்டார துரியோதனா இந்த நாடகத்தை எல்லாம் ஓடி தாய் இந்த நாடகத்தை எல்லாம் ஓடி தாய் நிறுத்தி இந்த நாடெல்லாம் துறை இருக்க அடிய சண்டால துரியோதனா, இன்று நான் இந்த பாரா சபையிலே என் தலையில் இருக்கின்றேன், நாளை இந்த நாடே தலைவிரிக்கும்படியாக செய்வேன் என்று சொல்லிவிட்டு அது மட்டும் செய்யவில்லை.
ஆமா, சரி,
ராசாத்தி, உன் கணவராகிய துரியோதன மகாராஜனை அந்த வீரனுடைய கதையினால் அடித்து ரணகளத்திலே சாய்த்து அவன் மார்பின் மீதிலே அமர்ந்து அவனுடைய உதிரத்திலே
சரி, சாய்ச்சி
அவருடைய உதிரத்திலே அள்ளி தலை சீவி அவருடைய பக்கமுடல் பதினாலும் பத்தினியால் அவன் பக்கமுடல் பதினாலும் பத்தினியால் அவன் பால்மூடி பேருக்கு சொல்லி அவர் பால்மூடி பேருக்கு சொல்லி ராசாத்தி, அடே சண்டால துரியோதனா, இன்று பாரா சபையிலே ஐம்பத்தைந்து தேசராஜர்கள் முன்னிலே என்னை அவமானப்படுத்தி விட்டார்.
கொரத்தி
ஆதலால் வனத்திற்கு சென்று பனிரெண்டு ஆண்டு வரம் ஓராண்டு அக்காதவாசம் துளைக்கத்தான் போகிறோம். அப்படி துளைத்து வந்து அப்படி துளைத்து வந்து உன் உன் மன்னனுடைய உன் உன்னை மன்னனை அடித்து நடகத்திலே சாய்த்து உன் மார்பின் மீது அமர்ந்து உதிரத்தை எடுத்து எண்ணெயாகவும் பழுகலும்பை எடுத்து சீப்பாகவும் மணிக்குடலை பிடுங்கி மல்லிகை புஷ்பமாகவும் சூடுவேன். அன்றுதான் நான் என் கூந்தலுக்கு எண்ணெய் வைப்பேன். அன்றுதான் நான் என் கூந்தலிலே பூச்சூடுவேன்.
பூச்சி விடுவேன்.
அன்றுதான் நான் என் எந்த என் என் பீப்பு போட்டு சீவுவேன் என் முடியிலே. அப்படி என்று அந்த அம்மனும் சபதம் எடுத்துட்டு போனாங்க சாமி. உண்மையா போய்யா ராசாத்தி?
இரு ஏண்டா இந்த குரத்தி சொல்றாள, அன்னைக்கு எங்க கொழுந்தனாரு அந்த பாஞ்சாலிய கொண்டு வந்து அறுபதாம் படி சேலை உருவினார். அன்னைக்கு அவ சபதம் போட்டு போனது உண்மைதான்.
உண்மைதான்.
என்ன உன்னை கொல்லு வரை இல்ல இந்த முடி கூந்தல நான் முடிய மாட்டேன்னு சொல்லி விட்டார்.
ஆ முடிய மாட்டேன்.
ஆனா அவன் எங்க இருக்கானோ தெரியல, அந்த என்ன காட்டாரு.
ஆ தெரியல.
ஆனா இவன் விரிச்சு விரிச்சு காட்டுறான்.
ஆமா
நீ எதுக்கு இந்த கூந்தல தொங்க விட்டுருக்க?
ராசாத்தி, அப்பேற்பட்ட அம்மனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையாகிவிட்டது.
எதுக்குடி?
ஆமா
அந்த அம்மன் அருகாமையிலே நின்று பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா,
அந்த அம்மனுக்கு வந்த கதி நமக்கு இல்லையா?
இல்லையா?
அப்படி என்று அன்றே அந்த அம்மன் என்று முடிக்கிறதோ அன்று நாமும் முடித்து விடலாம் என்று அன்னைக்கே நானும் அவுத்து விட்டுட்டேன் சாமியா.
ஓ, அந்த பாஞ்சாலி அவுத்து விட்டான்னு இவ்வளவு அவுத்து விட்டுக்கிறான். பரவாயில்ல, சரி அது போகட்டும். அப்படி அந்த ஐவராஜாக்கள் வனத்துக்கு போனாங்களா, இருக்கிறாங்களா, இல்ல செத்து விட்டாங்களா?
ஆமா, அவர் வருவார் வருவார் அவர் வந்து கொண்டே இருக்கிறார்.
இரு இரு, ஏண்டி இவ சொல்றாளே, ஏண்டி எங்க வீட்டுக்காரங்க இப்ப அவ்வளவு துரத்தி மணால் ஆகுது, செத்தாலும் இல்ல தெரியல, போய் பாத்துட்டு வந்து கருமாதி பண்ணணும்னு எங்க வீட்டுக்காரங்க போயிருக்காங்க.
ஆமா, ம், அதானே.
ஆனா இவ சொல்றத பார்த்தா வருவார் வருவார்ன்றாங்களே, அப்ப எப்படி வருவாங்க?
எப்படி வருவாங்கிற அந்த ஆயன் ஒரு சாராஜியா, அந்த ஆயன் ஒரு சாராஜியா,
எப்படி வருவாங்க?
அந்த அசுரன் சாத்தி, அந்த பகவானாகிய ஆயன் என்று சொல்லப்படியான பகவானாகிய நாராயணமூர்த்தி ஒரு சாரதியாகவும் அந்த அர்ஜுன மகாராஜன் தேரிலே நின்று கண்டிப்பா வரதா சாமி போறாங்க.
நின்று இரு. ஏண்டா அந்த ஆளுல எப்படி துரத்தணும்?
எப்படி பன்னெண்டு வருஷம் மனம்
எங்க வீட்டுக்காரரு பனிரெண்டு வனம் ஓராண்டு அக்காத வாசம். அது இவங்கதான் ஐவராஜாக்கள் தெரியக்கூடாது. இருக்கிற அடு அடு அண்ணா கயிறு மேல பறிச்சு கொண்டு போயிடுச்சு. ஐவரா தெரியாது. அப்படி இருக்கும்போது எப்படி வருவாங்க, எப்ப வருவாங்க?
அந்த பத்து திங்கள் சென்ற பின்பு அந்த பத்து திங்கள் சென்ற பின்பு கேளுமாடியாதே அந்த பாண்டவர்கள் வருவாரோடி.
என்னது
இன்னும் பத்து திங்கள் சென்ற பிறகு, பத்து திங்கள் தான் ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்
ஒரு வருஷம்.
அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு கண்டிப்பா வரதா சாமி போறவாங்க.
இப்ப சாவல
அப்ப சாவலன்னா
இன்னும் இல்லை சாமி, ஆண்டி சாமி இப்படி
இந்த புண்ணு இந்த மனுஷன் தேய்க்கணும்ல
அடப்பாவி ஏண்டா
ஊர்ல நடக்கிறது போல தனக்கு நினைக்கும் கேளு, நினைக்கும் கேளு, தனக்கு எடுக்கும் கேளு தலைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்றது பூரா உண்மையா இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்ப போன மனுஷன் என்ன கதி ஆனாலும் சரி
இவர் என்ன ஆனாலும் தெரியல. இந்த ஆள் போனவரை காணாம். சரி வரட்டும். சரி அப்படி அடிய பொறுத்து
நான் சாமி ஐயா கை கொடுத்த பதையினாலே சாமி நேரம் அது சாமி கை கொடுத்த பசி ஆடுது சாமி.
ஏ குரத்தி அடி மெத்தவே
ஐயா
அடி உத்தமி போஜனங்கள் உத்தமி போஜனங்கள் நான் ஒன்றுமே அங்களிப்பேன் வாராய்.
ஐயா உத்தமே போஜனங்கள் உகந்து பேர் வாராய்.
புறத்தி அடி பத்தியே பசிகளாரி பார்த்துட்டாயிரருளாகோ
சாத்தி பார்த்திட்ட லோகம் வேண்டாம்.
உத்தமி உந்தனுக்கு உத்தமி உந்தனுக்கு உகந்து மேஜன்னல் தன்னுவோம்.
உனக்கு
ஆனால் கேளடி அம்மா குரத்தி, நீ கேட்ட பிரகாரம் உனக்கு ஜன்னல் நான் கொடுக்கிறேன்.
எங்கெங்க போன?
ஏன்னா
நீ எங்க அங்க போன, எங்க வந்த சொல்லு.
யார் யாரு என்ன
சாமி அத பூலோகம் புவர்லோகம்
புறத்தி
சாமி பூலோகம் புவர்லோகம் பகவானாகிய நாராயணமூர்த்திக்கு சொன்னேன், விநாயக பெருமானுக்கு சொன்னேன், முருக பெருமானுக்கு சொன்னேன். அவர் கொடுத்த ரத்தற்கு இந்த கூட தான் சாமி.
அப்படியா புறத்தி, நீ கேட்கக்கூடிய ஜன்னல் ஏன்னா கலைஞத்தில் இருக்குது.
ஆமா சாமி. ஆ சரி.
எங்க வீட்டுக்காரர் வரட்டும், வந்த உடனே உனக்கு
ஆ ஆ
அதோடு இல்ல, அவங்க மூத்தாரு கர்ணன்
தரேன். அது வரைக்கும் ஆமா
ஓஹோ
கலைஞ அதிபதி அங்க
அது
ஆ ஆ ஆ
இருக்காரு.
ஆமா
அவர் இந்த நேரத்தை எடுக்க முடியாது.
ஆ
முடியாது.
அவர் போன பிறகு எப்ப இப்ப சந்தியாவந்தனம் முடிக்க போவாங்க.
ஆ ஆமா சாமி.
அவர் போன பிறகு அம்மா எடுத்து வச்சு
ஆ ஆ ஆ சாமி அதுக்குள்ள வீதியில பாத்துட்டு வந்தேன் சாமி.
எடுத்து வச்சு தரேன். நீ அப்படி போய் அந்த ஊரை பக்கம் சுத்தி போ. ஊர் மேல போயிட்டு வா.
உன் கையில இருந்தா அதை காசு போட சாமி. ஐயா கூலி சாமி வச்சுக்க கூடாது சாமி. மானாடா இல்லாத சாமியா சாமி உனக்கு குய் போடுற சாமி, குய் போடுற சாமி. மானாடா இல்லாத இப்பதான் வந்து
கேளுங்க சபையோர்களே, உலக மாதாவாகிய பாஞ்சாலி அம்மன்.
ஐயா.